Tamil பண்பாடு என்று பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக நாம் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, எதை இந்த Tamil சமூகம் சொல்லிக் கொண்டிருந்ததோ அதை வெங்காயம் என்றார் பெரியார். ஏன்? பக்தி இலக்கியத்தை எப்படி நீங்க புரட்டி பார்த்தாலும் ஆரியத்தை நியாயப்படுத்துகிற இலக்கியங்கள் தான் பக்தி இலக்கியத்தில் இருக்கும். மதம் கடவுளை பாதுகாக்கிறது, கடவுள் ஜாதியை பாதுகாக்கிறது, பண்பாடு இதையெல்லாம் நியாயப்படுத்துகிறது. அண்ணா சொன்னார், தமிழன் என்ற ஒரு இனம் யாரையும் தாழ்த்தாமல் யாருக்கும் தாழாமல் முன்னேறும், அந்த தகுதி தமிழுக்கு உண்டு என்றார். தெற்காசியே உன் நாடு தானப்பா. அதிகமாக முருகனை வந்து எங்கே கொண்டாடுறாங்கன்னா சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலும் தான். அங்கே நீ விசா இல்லாமல் போ, ஜெயிலில் வச்சிருவான். உன் நாடு தானே, கடாரம் கொண்டான்னு போ, நீ விசா இல்லாமல் போ, ஜெயிலில் இருப்ப நீ.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
திராவிட இயக்க பார்வையில் Tamil பண்பாடும் முருகனும். இந்த தலைப்பு 100 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வருகிறது. புது தலைப்பல்ல, புது வாதம் அல்ல. ஆனால் ஏன் இப்போ திருப்பி பேசுகிறோம்? சிலருக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது, இதை மறந்து போனவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அதனால் தான் இந்த தலைப்பு. இதை மறந்து போனால் என்ன ஆபத்து நேரிடும், பின்னாடி வருகிற தோழர் மருதையன் அதை பேசுவார். அப்போ இதை ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கிறது என்பதால் இதை பேசுகிறோம். சரி, அப்போ என்ன பண்பாடு? Tamil பண்பாடை திராவிட இயக்கம் எப்படி பார்த்தது? திராவிட இயக்கம்னா யாரு? 100 ஆண்டுகளாக திராவிட இயக்கம் இந்த மண்ணில் நிலை பெற்று இருக்கிறது, இன்னும் இன்றும் இருக்கிறது. அப்போ இந்த 100 ஆண்டுகளில் திராவிட இயக்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேருடைய பார்வையும் சொன்னால் ஒரு நாள் பத்தாது. அதனால் நான் என்னுடைய வாதத்திற்காக மூணே மூணு பேர், தலைவர் பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், இந்த 3 பேரை மட்டும் நான் பயன்படுத்திக்கிறேன். இதோட இணைத்து murugan நம்ம பேசுவோம். இப்போ Tamil பண்பாடு அப்படின்னு ஒன்று இந்த மண்ணில் இருக்குது. தமிழர்கள் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்பாடுன்னு ஒன்று இருக்கும், கலைன்னு இருக்கும், இலக்கியம்னு இருக்கும், பண்பாடுன்னு இருக்கும். அப்போ அந்த பண்பாடு எப்படி இருந்தது, இதை திராவிடர் இயக்கம் எப்படி பார்த்தது? பெரியாரிலிருந்து ஆரம்பிப்போம். ஆரம்பித்தா உடனே முடிச்சிடலாம் ஒரே வார்த்தையில் வெங்காயம்னு. Tamil பண்பாடு என்று பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக நாம் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, எதை இந்த Tamil சமூகம் சொல்லிக் கொண்டிருந்ததோ அதை வெங்காயம் என்றார் பெரியார். ஏன்? ஏனெனில் இந்த Tamil பண்பாடு என்ற பெயரில் நாம் சொல்லிக் கொண்டிருப்பது அனைத்தும் ஆரிய பண்பாடுதான் ஒழிய அது மக்களை முன்னேற்றுவதற்கான மக்களுடைய அந்த பெரியார் காலகட்டத்திய அன்றைய காலகட்டத்தில் என்ன அறிவியல் இருந்ததோ, எது பகுத்தறிவு இருந்ததோ, எந்த பிரச்சனைகள் இருந்ததோ அதை எதையும் அன்றிருந்த Tamil பண்பாடு பேசவில்லை. மாறாக தமிழர்களை, திராவிடர்களை இழிமக்களாக, சூத்திரர்களாக, சுயமரியாதை அற்றவர்களாக, மானமற்றவர்களாக காண்பித்ததுதான் ஆரியம். பிறப்பு சார்ந்த ஏற்றத்தாழ்வை, பிறப்பால் நீ சூத்திரன், பிறப்பால் நீ உயர்ந்தவன் பிராமணன். அந்த வார்த்தையை நம்ம இன்னைக்கு பிராமணங்கிற சொல்லே நம்ம பயன்படுத்தினாலே சூத்திரன் அப்படிங்கிற நம்ம ஏற்றுக்கொள்வோம் அப்படிதான் அர்த்தம். ஆனால் நம்ம என்ன திரும்ப அதை நம்ம வேற காரணத்துக்காக சொல்றோம். அப்போ ஆரியம் என்ற பண்பாடு பிறப்பால் இங்கு மக்களை இழிவுபடுத்தியது, பெரும்பான்மை மக்களை இழிவுபடுத்தியது. இந்த இழிவுபடுத்திய கலாச்சாரத்தை தான் Tamil பண்பாடு என்ற பெயரில் தமிழறிஞர்கள் உட்பட அனைவரும் தமிழர்கள் மீது சுமத்தினர். பக்தி இலக்கியம் முழுவதும் அதுதான் இருக்குது. நீங்க வேற எதையும் பார்க்க வேண்டாம். பக்தி இலக்கியத்தை எப்படி நீங்க புரட்டி பார்த்தாலும் ஆரியத்தை நியாயப்படுத்துகிற இலக்கியங்கள் தான் பக்தி இலக்கியத்தில் இருக்கும். நான் ஏன் இலக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன்னா, பண்பாடை எப்படி கடத்துவது? இலக்கியத்தின் மூலமாகத்தான் கடத்துவாங்க. இன்னைக்கு தான் நம்ம அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்கிறோம். ஜான் மார்ஷல்லிருந்து இப்போ நிறைய ஆய்வுகள் மேற்கொள்கிறோம். அதற்கு முன்பு எல்லாம் இலக்கியம்தான் பெரும்பான்மை. தொல்லியல் ஆய்வுங்கிறத யார்? வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிச்சான். இந்தியாவில் யாரும் கண்டுபிடிக்கல. இவங்க இப்போ இங்கே இருக்கிற ஐஐடி நம்ம ஆய்வாளர்களும் கண்டுபிடிக்கல. அவங்க ரூம்ல உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க ஆராய்ச்சியை. கீழே வந்து தோண்டி பார்த்து கண்டுபிடிக்கிறதில்ல, ரூம்ல உட்காந்து எழுதுறாங்க, இப்பவும் எழுதுறாங்க. அறிவியல் ஆய்வுகள் வந்துருச்சு, அசைக்க முடியாத அளவுக்கு அறிவியல் முறைகள் வந்துருச்சு, பழைய பண்பாடுகளை எப்படி கண்டறிவதுன்னு. அதற்கு அப்புறம் அது வந்ததுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு இருக்கிற ஆரிய காப்பாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரூம்ல உட்காந்து எழுதி இதுதான் பண்பாடுன்னு காமிக்கிறாங்க. அப்போ இந்த இலக்கியங்கள்ல இருந்து பெரியார் எது Tamil பண்பாடாக இருக்குது என்பதை கண்டறிந்தார். அவர் இந்த பக்தி இலக்கியம் இருக்கு இல்லையா, கடுமையாக விமர்சித்தார். ஏன் கடுமையாக விமர்சித்தார் என்றால், இந்த ஆரியத்தை நிலைநிறுத்துவதற்காக எழுதப்பட்டவைதான் அவை. பிறப்பு சார்ந்த ஜாதியை இழிவை நிலைநாட்டுவதற்காக பக்தி இலக்கியங்கள் அனைத்தும் எழுதப்பட்டிருக்கிறது என்று கூறினார். அப்ப இந்த ஆரிய பண்பாடு தமிழகத்திற்குள் வருவதற்கு முன்பு ஒரு பண்பாடு இருந்தது. அதை பெரியார் விமர்சனங்களோடு ஏற்றுக்கொள்கிறார். திருக்குறளை விமர்சனத்தோடு ஏற்றுக்கொண்டார். தொல்காப்பியத்தை விமர்சித்திருக்கிறார். மற்ற சங்க இலக்கியங்களை பெரிய அளவிற்கு விமர்சிக்கல, ஆனால் பக்தி இலக்கியங்களை கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு. அப்ப அவர் இப்படி பார்க்கிறார். இன்னொன்றும் அவர் சொல்கிறார், இந்த ஆரிய வருகை தமிழ்நாட்டிற்கு, ஆரியர்கள் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு முன்பு இங்க ஒரு பகுத்தறிவான, அன்றைய காலத்திற்கு உட்பட்ட பகுத்தறிவான நிலை இருந்தது. அது ஆரியர்கள் வந்ததற்கு பின்பு, ஆரியர்களுடைய ஆதிக்கத்திற்கு பிறகு அது மறைந்து விட்டது, அது ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பெரியார் சொல்றார். அப்ப இதனால் இந்த பண்பாட்டை அவர் வெங்காயம் என்கிறார். இப்ப இந்த பண்பாட்டை வெங்காயம்னு சொன்னா கடவுளை என்ன சொல்லணும்? வெங்காயம் தான் சொல்லணும். அப்போ மதம் எல்லாத்தையும் வெங்காயம் தான் சொல்லணும். ஏன்னால் மதம் கடவுளை பாதுகாக்கிறது, கடவுள் ஜாதியை பாதுகாக்கிறது, பண்பாடு இதையெல்லாம் நியாயப்படுத்துகிறது. அப்ப இதை எல்லாத்தையும் அவர் வெங்காயம்னாரு. சரி, அவரு இப்படி சொல்லிட்டார். அண்ணா பெரியாரிடம் இருக்கும் வரை இந்த பார்வையில இருந்தார். கம்பரசம் என்று எழுதினார். கலைஞரும் கிட்டத்தட்ட அந்த பார்வையில் இருந்தார். பிற்பாடு அவர்கள் வெகுமக்கள் இயக்கமாக போகும்போது தங்களுடைய டோனை குறைச்சிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். மற்றபடி தங்கள் கருத்தில் ஊன்றி நின்றார்கள். மாற்றவில்லை. ஆரியம் என்பது இழிவை தமிழர்கள் மீது சுமத்துகிறது என்ற கருத்தில் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் ஊன்றி நின்றார்கள். ஆனால் அவர்கள் அதை சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அதுதான் வேற. பழனிக்கு இங்கிருந்து போகணும்னா பெரியாரும் அதுதான், அந்த குறிக்கோள் தான் இருந்தார். அண்ணாவும் கலைஞரும் அந்த குறிக்கோள் தான் இருந்தாங்க. ஆனால் திசை வேறு, அவ்வளவுதான். பார்வை எந்த வழிவழியில் போகிறோம் என்பதில் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா, கலைஞர் மாறுபட்டனர். அப்போ அவங்க சங்க இலக்கியங்களிலிருந்து தமிழர் அடையாளத்தை, Tamil பண்பாட்டை மீட்டுருவாக்கம் பண்ணாங்க. ஒரு Tamil மொழியை சார்ந்து ஒரு பண்பாட்டை கட்டமைச்சாங்க. சங்க இலக்கியத்தில் எவ்வாறெல்லாம் தமிழர்கள் இன வேறுபாடு அற்று பிறப்பு சார்ந்த வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள், அதை பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதையெல்லாம் அவர்கள் எடுத்து மக்களிடம் பேசினார்கள். தமிழர் என்ற ஓர்மையை உருவாக்கினார்கள். அந்த தமிழர் என்ற ஓர்மை மற்ற இனத்தாரை இழிவுபடுத்தும் வகையிலோ தாழ்வுபடுத்தும் வகையிலோ இல்லை. அண்ணா சொன்னார், தமிழன் என்ற ஒரு இனம் யாரையும் தாழ்த்தாமல் யாருக்கும் தாழாமல் முன்னேறும், அந்த தகுதி தமிழுக்கு உண்டு என்றார். இப்ப Tamil கலைஞர் எப்படி கட்டமைத்தார்? மதச்சார்பற்றதாக, அனைத்து மதத்திற்கும் பொதுவானதாக. இது அண்ணாவும் கலைஞரும். நான் கலைஞர் என்று சொன்னாலும் அண்ணாவும் பொருந்தும், கலைஞருக்கும் பொருந்தும். அப்போ திராவிடர் கழகத்திலிருந்து அண்ணாவும் தோழர்களும் பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த பிறகு ஒன்றே தேவன் ஒருவனே குலம் என்றார் அண்ணா. இதை வந்து நாத்திகத்திலிருந்து ஆத்திகத்துக்கு போயிட்டாங்களான்னு கிண்டல் பண்ணாங்க மற்றவர்கள். ஆனால் அதற்கு கலைஞர் விளக்கம் கொடுக்கிறாரு. யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற அந்த கணியன் பூங்குன்றார் பாட்டிலிருந்து விளக்கம் கொடுக்கிறார். யாதும் ஊரே, இந்த உலகையே ஓர் குலம் என்று பார்த்தவர் கணியன் பூங்குன்றார். அந்த பரம்பரையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். யாரையும் இழிவாக நடத்த மாட்டோம், அனைவரும் ஒரே குலம் என்ற பொது உடைமை தத்துவம். அந்த தத்துவத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கணியன் பூங்குன்றார் சொல்லியிருக்கிறார், சங்க இலக்கியம் சொல்கின்றது என்ற அடிப்படையில் Tamil அடையாளத்தை திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைத்தது. இதுல என்ன ஆபத்து இருக்குன்னா, நம்ம 100 வருடம் எதை கட்டமைச்சிருக்கோம்? மதத்தை அரசிலிருந்து பிரித்து, அதை விரிவா அரசியல் சட்ட நோக்கில் தோழர் பேசுவார். இப்போ மதத்தை அரசிலிருந்து பிரித்து ஒரு மதச்சார்பற்ற அரசை கட்டமைப்பதன் மூலம் அன்றைய சட்டங்களுக்கு, நிலைமைகளுக்கு ஏற்ப சட்டங்களை உருவாக்குவது, இதுதான். இப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை நம்ம ஆரிய எதிர்ப்பு அந்த அடிப்படையில கட்டமைச்சு இன்னைக்கு முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ போய் 100 வருஷத்துக்கு பின்னாடி நம்மளை தள்ளுனா அதற்கு என்ன காரணம் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கிட முடியாது. அவன் புகுந்துருவான், அவன் புகுந்துருவான் அப்படின்லாம் நம்ம ஏற்றுக்கிட முடியாது. அவன் வீரத்தமிழர் முன்னணி வைக்கிறான், மாயோன்கான் செய்யோன்கான். இப்போ நம்ம வந்து ஆரிய கடவுள்னு சொன்னோடனே நம்ம பாசிஸ்ட் murugan, அவர் கருப்பு பெயிண்ட் அடித்தார் முருகனுக்கு. கருப்பு பெயிண்ட் அடித்தாலும் அவன் என்னடா கருப்பு பெயிண்ட் அடித்து நீ காமிச்சா தமிழன் ஆயிடுவானா murugan? ஆக்க முடியுமா? நீ ஆக்கிருவியா? இன்னைக்கு சொல்கிறாப்புல murugan, நேற்று ஒரு வீர உரையாற்றிருக்கிறாரு. தென்னாசியாவே தெற்காசியாவையே நாங்கள் தான் கட்டி ஆண்டோம், தெற்காசியாவே என் நாடு, நான் எதுக்கு தனி நாடு கேட்க போறேன்னு. அந்த சீமான்ட்ட நான் கேட்குறேன், தெற்காசியா உன் நாடு தானப்பா. அதிகமாக முருகனை வந்து எங்கே கொண்டாடுறாங்கன்னா சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலும் தான். அங்கே நீ வீசா இல்லாமல் போ, ஜெயிலில் வச்சிருவான். உன் நாடு தானே, கடாரம் கொண்டான்னு போ, நீ வீசா இல்லாமல் போ, ஜெயிலில் இருப்ப நீ.
இப்படிப்பட்ட ஒரு இந்த மத அடிப்படையிலான ஒரு பாசிஸ்ட் தன்மை இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. இப்படித்தான் bjp செஞ்சு வருகிறது. அதான ஆபத்துகளை இன்னும் விரிவா தோழர் மருதையன் பேசுவார். ஆனா நம்ம இந்த ஆபத்து இருக்கு இல்லையா, இந்த ஆபத்துக்களை எதிர்த்துத்தான், இந்த விஷயங்களை எல்லாம் எதிர்த்து தான் நம்ம திராவிட இயக்கத்தை கட்டமைச்சிருக்கோம். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அமைச்சர் நடத்தியிருக்கிற இந்த மாநாடு யாராருக்கெல்லாம் எதிரானது? அண்ணாவுக்கு எதிரானது, பெரியாருக்கு எதிரானது, கலைஞருக்கு எதிரானது சொல்லிட்டேன். மு க ஸ்டாலினுக்கு எதிரானது இல்லையா? இன்றைய முதலமைச்சருக்கு, திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு எதிரானது இல்லையா? எதிரானது. அவர் அந்த மாநாட்டில் பேசினதை நான் கேட்டேன். 8-11 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல கூட murugan Tamil கடவுள் அது இதுன்னு ஒண்ணுமே சொல்லலை. அறநிலைத்துறை என்ன பணி செஞ்சிருக்கு? குடமுழுக்கு பண்ணியிருக்கோம், வேலை கொடுத்துருக்கோம், இதை எதை பண்ணியிருக்கோம். அதாவது அறநிலைத்துறைக்கான என்ன பணியோ அந்த பணியை தான் நாங்கள் செஞ்சிருக்கோம்னு பேசினார். ஒரு இடத்துல கூட murugan Tamil கடவுள் அப்படின்னு பேசலை. முதலமைச்சர் ஸ்டாலின் பேசல, முதலமைச்சர் பேசல. அப்ப இது யாருக்கு எதிரானது? Muthamizh Murugan Maanadu திமுக, அரசமைப்பு சட்டம், பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களுக்கு எதிரானது கிடையாது. இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எதிரானது. அவர் அந்த இதுல கடைசியில சொல்றாரு, சமத்துவம் தான் எல்லாரும், அதுதான் மதம், மதத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகளை களையணும், அதுதான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்றாரு. அப்போ murugan அப்படி சொல்றானா? முருகனுடைய பண்பாடு அப்படி இருக்குதா? இல்லை. அப்ப இது முதலமைச்சருக்கு எதிரானது, திமுக தலைவருக்கு, இன்றைய திமுக தலைவருக்கு எதிரானது, இன்றைய தமிழக முதலமைச்சருக்கு எதிரானது இந்த Muthamizh Murugan Maanadu. அதுக்கப்புறம் இன்னும் அடுத்த ஆளுக்கு வருவோம். இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர். இன்னைக்கு முதலாளித்துவ திமுக அப்படின்னு ஒரு பெரிய பேர் அறிஞர் போட்டிருக்காரு, இந்த அர்ஜுன் சம்பத்தோட sekar babu இருக்கிறத, அதை நம்ம கண்டிக்கிறோம். ஆனால் முதலாளித்துவ திமுகன்னு ஒருத்தர் அறிஞர் போட்டிருக்காரு. அந்த அறிஞர் நாளைக்கு ஐயனார் மாநாடு, முருக மாநாடு, வேற மாநாடுலாம் வச்சுட்டு வேற யாரையாவது கூப்பிட்டா கூட வந்து அவர் அப்படி போட மாட்டார், நம்ம Tamil மண்ணுன்னு போட்டுருவார் அந்த அறிஞர். இந்த திமுக என்ன செஞ்சிச்சு? இது இளைஞரணி செயலாளர் தலைமையிலான திமுக என்ன செய்யுது இப்போன்னா, என் உயிரினும் மேலான கலைஞர் அப்படிங்கிற தலைப்புல பேச்சு போட்டி நடத்துது. யார்கிட்ட? மாணவர்கள்ட்ட. என்ன தலைப்பு கொடுத்துருக்கு? கம்பனில் உள்ள இலக்கிய சுவையா, ராமனினுடைய சமூக நீதியா? அதான் தலைப்பு. ராமனுடைய மாடல் எப்படி இருந்ததுன்னு அதான் தலைப்பு கொடுத்தாரு. ஏன் பெரியார், கலைஞரின் சமூக நீதி, இந்த தான் தலைப்பு. இதுல தான் பேச்சாளர்கள் உருவாக்குறாரு. முதலாளித்துவ கட்சி அதை செய்யுமா? அது எப்படியா இருக்கட்டும், அந்த கட்சியோடைய வடிவம் தேர்தலில் செய்யறாங்க, அது செய்யறாங்க, எப்படியா இருக்கட்டும், எப்படிப்பட்ட பண்பாடை அதை உருவாக்க விரும்புகிறது? எந்த இதுல இளைஞர் செயலாளர் பரப்புறாரு? எப்படி பேச்சாளர்களை உருவாக்குறாரு? எங்கேயாவது murugan வந்து Tamil கடவுள் முருகனின் பெருமையை சொல்லி அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா? ராமனின் ஆட்சியில் நடந்த சமூக நீதி விஷயங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? பெரியார் உடைய தலைப்பு இருக்குது. சமூக நீதி கண்ணோட்டத்துல கலைஞர் பேசின விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அண்ணா என்ன செஞ்சாரு? இந்த தலைப்புகளை கொடுத்து இளைஞர் படையை ஒரு உருவாக்க நினைக்கிறார். இது ஒரு கட்சிக்கு அப்போ இந்த கட்சி இப்படி இருக்கும்போது அந்த கட்சியிலிருந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடத்தினா அது யாருக்கு எதிரானது? கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரானது இல்லையா? அப்போ எல்லாருக்கும் எதிரானதா இருக்குது. இப்போ இது இந்த எதிரானதை இருக்கிறதை கண்டா இப்படி கலைஞர் அண்ணா பெரியார், கலைஞர் அண்ணா பெரியார் ஸ்டாலின், இவர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாருக்கும் எதிரானது இருக்கு, எதிரானதாக இருக்குது, தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? வயிறு எரியும் இல்லையா? பெரியாருக்கு அப்படி வயிறு எரியுது. இந்த ஒரே சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிருக்கேன். 1944 சந்திரோதயம் அண்ணாவுடைய நாடகம் மேடையில் நடித்து நாடக கொட்டையில் நடித்து காமிக்கிறாங்க. அதில் பெரியார் கலந்துக்கிடுறாரு. அதில் வந்து NS Kalaivanar, Dandapani Desikar, Thyagaraja Bhagavathar இவங்கெல்லாம் ஆடியன்ஸாக இருக்காங்க. அது முடிஞ்ச உடனே பெரியார் பேசுகிறாரு. இது வரைக்கும் Tamil பண்பாடு, Tamil கலைஞர்கள், முக்கலைஞர்கள், முத்தமிழ்னு சொன்னாங்க இல்லையா, Muthamizh Murugan Maanadu, அந்த முத்தமிழை பாதுகாக்க, முத்தமிழை பரப்ப வேலை செஞ்ச முக்கலைஞர்கள் அவங்க, இயல் இசை நாடகம். அந்த கலைஞர்கள் செஞ்ச வேலை என்னன்னா, அவங்க முக்கொலை செஞ்சாங்க. இனக்கொலை, சுயமரியாதை கொலை, அறிவுக்கொலை செஞ்சாங்க. ஆரிய பண்பாட்டை தமிழர்கள் மீது திணிக்கிறதுக்கு தான் புலவர்களும் எழுத்தாளர்களும் இசைக்கலைஞர்களும் வேலை செஞ்சாங்க. ஆனால் இந்த மாநாடு அப்படி அல்ல, இந்த நாடகம் அப்படி அல்ல. தமிழர்கள் மத்தியில் சுயமரியாதையை உணர்வை ஊட்டுவதற்கு இந்த மாநாடு பயன்படுது, அதற்குத்தான் இந்த நாடகம் அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டிட்டு கடைசியில் சொல்றாரு, நான் வாசிச்சே காமிக்கணும், அந்த முடிக்கும் போது சொல்றாரு, அவங்களை எல்லாம் திட்டிருந்தாரு, எல்லாரும் திட்டிட்டு, ஆனால் இந்த இப்படிப்பட்ட பண்பாடை பேசக்கூடிய அந்த முக்கலைஞர்களை நம்ம ஒன்று ஒழிக்கணும், அல்லது இந்த சந்திரோதயம் நாடகம் போன்று மாற்றி அமைக்கணும்னு சொல்றார். அவர் கலை இலக்கியத்துக்குள்ள எதிரானவர் கிடையாது. கலை இலக்கியம் மக்களுக்கு எதிரானவர்னா அந்த கலை இலக்கியத்துக்கு எதிரானவர். மாவோ சொன்ன மாதிரி தான், கலையும் இலக்கியம் மக்களுக்காக இருந்தால் அதை பெரியார் ஆதரித்தார். இப்படிப்பட்ட தேவஸ்தான நம்மளுடைய பணம், அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அதை மக்களுக்கு எதிராக பயன்படுத்தினால் உனக்கு மானமும் அறிவும் உனக்கு இருந்தால் உனக்கு ரத்தம் கொதிக்கணும், உனக்கு உணர்ச்சி வேணும், சுயமரியாதை உணர்ச்சி வரணும். அப்படி வரலன்னா உன் பிறப்புல ஏதோ கோளாறு, சயின்டிஃபிக்கலி கோளாறு. வந்து அவர் வேற சொல்லலை, சயின்டிஃபிக்கலி உணர்ச்சி இல்லாத ஆளா இருக்கிற டாக்டர்கிட்ட போ அப்படிதான் அர்த்தம். அப்போ இப்படித்தான் தேவஸ்தான என்டோமெண்ட் போர்டை வந்து இப்படி சீரழிக்கும் போது பெரியார் இந்த மான உணர்ச்சியோடு இருக்கணும்னாரு. ஆனால் நம்ம இந்த தீர்மானங்கள் எப்படி இருக்குது, பஜனை மடம் மாதிரி நடந்திருக்குது. கந்தசஷ்டி புராணத்தை வந்து பாராயணம் பண்ணணும்னு. ஆனால் கந்தசஷ்டி புராணம் அதை பாராயணம் பண்ணவங்களை தான் கூண்டாசில் போட்டாச்சு. அப்போ இன்னும் இப்போ யாரை கூண்டாசில் போடுறது? அவர் அமைச்சரை போடலாமா?
கந்தசஷ்டி கவசத்தில் நான் படிச்சேன்னா ரொம்ப மோசமானது, அதெல்லாம் படிக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல, எதையுமே ரொம்ப மோசமானது. அதை வந்து ஸ்கூலில் வந்து காலேஜில் படிக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ இந்த அமைச்சர், இந்த துறை யாருக்கு எதிரானது? தமிழர்களுக்கு எதிரானது, Tamil பண்பாட்டுக்கு எதிரானது, திராவிட இயக்கத்திற்கு எதிரானது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானது, மதச்சார்பின்மைக்கு எதிரானது, அரசுக்கு எதிரானது, இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிரானது, இன்றைய திமுகவின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரானது, எண்ணற்ற திமுக தொண்டர்களுக்கு எதிரானது, Tamil மக்களுக்கு எதிரானது. இப்படிப்பட்ட ஒரு பண்பாடு, இப்படிப்பட்ட ஒரு செயலை அரசு சார்பில் நடத்தி விடக்கூடாது. நம்ம இப்போ கொஞ்சம் லேட்டாக முழிச்சிருக்கோம். அடுத்து இது போன்ற எந்த நடவடிக்கையிலும் செய்ய விடாமல் பாதுகாப்பது தான் நாம் செய்ய வேண்டிய வேலை. அதுதான் மானமும் அறிவும் சுயமரியாதையும் உள்ள ஒவ்வொரு தமிழனும் திராவிடனும் பார்ப்பனர்லாத இயக்கத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்புடைய அனைவரும் செய்ய வேண்டிய வேலை. வாய்ப்புக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.